வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் விவகாரம் அரசு அச்சக திணைக்களத்திற்கு ஏற்பட்ட சவால். ஜனாதிபதி தேர்தலை சிறுபான்மை சமூகம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும்? இம்ரான் மெக்ரூப் தெரிவிப்பு. 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது. களமிறங்கப்படும் 50,000 போலீசார் மற்றும் ராணுவம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய மாவட்ட அமைப்பாளர்களாக நால்வர் நியமனம். இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல மக்கள் தீவிர முயற்சி.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சிடும் செலவு 3 மடங்காக அதிகரிக்கக்கூடும் என அரச அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பு மற்றும் வாக்கு சீட்டுகள் அச்சடிக்கப்படுவதே இதற்கு காரணம் என்று அரசாங்கத்தின் அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் வாக்குச்சீட்டு அச்சிடுவதற்கான ஏனைய செலவுகள் அதிகரித்துள்ளதாகவும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலை அச்சிடுவதற்கு 800 மில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அச்சிடப்பட்ட வாக்குச்சீட்டின் நீளம் 27 அங்குலமாக இருந்த நிலையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வாக்குச்சீட்டின் நீளம் அதிகரித்ததால் அச்சடிக்கும் செலவு மேலும் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய மாவட்ட அமைப்பாளர்களாக 4 நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும், கம்பகா மாவட்ட அமைப்பாளராக ராஜாங்க அமைச்சர் இந்திக்கு அனுராதாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அந்த கட்சியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நிபுண ரணவக்கவும், காலி மாவட்ட அமைப்பாளராக ராஜாங்க அமைச்சர் மொஹான் டி சில்வாவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை 29ஆம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு சின்னத்தில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தீர்மானித்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்திருந்தனர். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளியிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஹம்பகா மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க நீக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் SM சந்திரசேனவும், மாத்தறை மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்து அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவும், காலி மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பிலிருந்து அமைச்சர் ரமேஷ் பத்ரனவும் நீக்கப்பட்டனர்.
இளைஞர்களை வலுவூட்டும் வகையில் நவீன தேசிய இளைஞர் கொள்கை ஒன்றை கொண்டுவரவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர் சங்க சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதில் இளைஞர்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். இதற்காக 10 லட்சம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதற்கான தேசிய வேலை திட்டத்தில் பங்குதாரர்களாக இளைஞர்களும் இணைய வேண்டும். எனவே இந்த இளைஞர்களை வலுவூட்டுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி கொள்கையொன்றை கொண்டுவரவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மின்சாரத்துறையின் நிதிநிலை தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட சீர்திருத்தங்களுக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி $100 மில்லியன் பெறுமதியான கொள்கை அடிப்படையிலான கடனுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்த ஒப்பந்தம் அடுத்த வாரம் கையெழுத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்காப் ஜூமி கடானோ தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் கையொப்பமிட்டவுடன் மின்சாரத்துறையின் அபிவிருத்திக்காக ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த ஆண்டு மே மாதமும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி 100 மில்லியன் கடனுக்கு ஒப்புதல் அளித்திருந்தது.
இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள் இனப்பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருவதாக திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் தெரிவித்துள்ளார்.
காலத்திற்கு காலம் வந்து ஜனாதிபதிகள் தனது காலத்தில் நியாயமான தீர்வு வழங்கப்படும் என்று வாக்குறுதிகள் வழங்கி வந்தனர். எனினும் எந்த தீர்வும் வழங்கப்படவில்லை என்று திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மெக்ரூப் தெரிவித்தார். சிறுபான்மை சமூகம் ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என ஊடகவியலாளர் ஒருவரால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தொடர்ச்சியான ஏமாற்றமே எஞ்சி வந்தது. எனவே தமிழ் மக்கள் நியாயமான தீர்வு வழங்குவார்கள் என்று நம்பிக்கையுள்ள புதிய ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை ஆதரிக்க முன்வர வேண்டும். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது என்பதும் பொருத்தமற்றது. ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரால் வெற்றி பெறவே முடியாது என்பது நிதர்சனமாகும். இப்படி ஒரு சூழ்நிலையில் தமிழ் மக்களது ஆதரவு இல்லாமல் ஒரு ஜனாதிபதியால் தமிழ் மக்களுக்கான தீர்வு குறித்து சிந்திக்க முடியாத நிலை ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தேர்தல் கடமைகளுக்காக 50,000 போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த போலீஸ் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
தேர்தல் கடமைகளுக்கு உத்தியோகத்தர்களை அனுப்புவது தொடர்பான தகவல் அறிக்கை தயாரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பணியில் கூடுதல் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கணிசமான அளவில் ராணுவ வீரர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
தகாத உறவுக்கு உட்படுத்தப்பட்ட 14 வயது சிறுமி ஒருவர் பெற்றெடுத்த கைக்குழந்தையின் தாத்தா மற்றும் பாட்டி ஆகியோர் அனுராதபுரம் கெப்பித்துக்கொள்ளாவ நன்னடத்தை அதிகாரிக்கு எதிராக மனு தாக்கல் செய்துள்ளனர்.
தமது மகளை தகாத உறவுக்கு உட்படுத்தியவரிடமே தமது மகளின் குழந்தையை பிரதிவாதியான அதிகாரி ஒப்படைத்த முடிவை எதிர்த்தே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமது மகளை தகாத உறவுக்கு உட்படுத்தியவர் கஞ்சாவுக்கு அடிமையானவர் என்றும் அவரிடமிருந்து குழந்தையை மீட்டுத் தர வேண்டும் என்றும் மனுதாரர்கள் கோரியுள்ளனர். இந்த மனு கெப்பித்தி கொல்லேவ மாவட்ட நீதிபதி டெலிசியா திசாநாயக்க முன்னிலையில் நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குறித்த சிறுமி பிரசவித்து ஆண் சிசு அவரிடமிருந்து பிரிக்கப்பட்டு சிறுவர் இல்லத்தில் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் இரண்டாம் பிரதிவாதியான சிறுமியுடன் தகாதுறவு கொண்டவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் குழந்தைகளுக்கான தாயின் பராமரிப்பு, பாதுகாப்பிற்கான உரிமை மற்றும் தாய்ப்பால் என்பன மறுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குழந்தையை மனுதாரர்களிடம் ஒப்படைக்க இடைக்கால உத்தரவை பிறப்பிக்குமாறு அவர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார்.
இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த 5 வருடங்களில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்துள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் 181 போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. எல்லை கண்காணிப்பு பிரிவின் 2023ஆம் ஆண்டிற்கான வருடாந்த அறிக்கையை வெளியிட்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் 62 போலி ஆவணங்கள் தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரணைமடு கடற்பரப்பில் சுமார் 7 கோடி ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான வகையில் பயணித்த படகொன்றை நேற்று கடற்படையினர் சுற்றி வளைத்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது குறித்த படகிலிருந்து 176 கிலோகிராமுக்கும் அதிகமான கேரள கஞ்சா மீட்கப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் மற்றும் வலைப்பாடு பகுதிகளைச் சேர்ந்த 22 முதல் 35 வயதிற்குட்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 32 பேர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் கூறியதாவது: தலைநகர் மொகடிஷுவில் உள்ள கடற்கரை ஹோட்டலான லிடோ பீச்சுக்கு வெள்ளிக்கிழமை இரவு வந்த பயங்கரவாதி தனது உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டை வெடிக்கச் செய்தார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தினர் மீது துப்பாக்கிச்சூடும் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 32 பேர் உயிரிழந்தனர், 63 பேர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் பாதுகாப்பு படை வீரர். இந்த தாக்குதலில் மேலும் ஒரு வீரர் காயமடைந்தார் என்று போலீசார் கூறினர். இந்த தாக்குதலுக்கு அல் காய்தாவின் கிழக்கு ஆப்பிரிக்க துணை பயங்கரவாத அமைப்பான அல் ஷபாப் பொறுப்பேற்றுள்ளது. இது குறித்த அந்த அமைப்பின் வானொலியில் அல் ஷபாப் உறுப்பினர்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. தாக்குதலுக்குள்ளான லிடே பீச் ஹோட்டல் ஏற்கனவே பல முறை தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது. கடந்த ஆண்டு அங்கு நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்தனர். வார விடுமுறையொட்டி வெள்ளிக்கிழமை இரவு அந்த ஹோட்டலில் கூட்டம் அதிகமாக இருந்தபோது தாக்குதல் நடத்தப்பட்டதால் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
நோர்வுட் பொகவந்தலாவ வீதியில் உள்ள பொகவந்தலாவ தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் பூமரத்தின் கிளையொன்று முறிந்து விழுந்ததால் அந்த வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் காலை குறித்த பூமரத்தின் கிளை முறிந்து வீதியில் விழுந்ததால் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளதாகவும் மரத்தின் முறிந்த பகுதியை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பொகவந்தலாவ போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
லெபனானில் அண்மை காலமாக பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் லெபனானில் வசிக்கும் இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பு குறித்து அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
தேவையற்ற அச்சம் தேவையில்லை என இலங்கையர்களுக்கு உறுதியளித்துள்ள தூதரகம் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தியுள்ளது. லெபனானில் உள்ள இலங்கையர்களுக்கு தேவையற்ற பயணங்களை மட்டுப்படுத்தவும் மற்றும் நெரிசலான பகுதிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த சில நாட்களுக்கு இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.